Hey guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன லஞ்சுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு லெக் பீஸ் வாங்கி. ஸோ இன்றைக்கி லெக் பீஸ் ஃப்ரை பண்ணியிருக்கோம். லெக் பீஸ் ஃப்ரை ஃபஸ்ட்டு குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலாலாம் போட்டு பேனில் ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கோம். அது கூடவே நெக்ஸ்ட்டு சிக்கன் குழம்பு, முருங்கைக்காய் உருளைக்கிழங்குலாம் போட்டு சிக்கன் குழம்பு பண்ணியிருக்கோம். பட் இதில் பீஸ் எதுவுமே இல்லைன்னு பார்க்காதீங்க. நாங்கள் அந்த லெக் பீஸு அது கூட கொஞ்சம் கல்லீரல் வாங்கி அதை வந்து வேக வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு அதோடைய சிக்கன் சூப்பில் தேங்காய் அரைச்சி முருங்கைக்காயெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு போட்டு குழம்பா வச்சுட்டோம். அதுக்கப்புறம் சாம்பார் இருக்குது. ஆக்சுவலாக இது பொங்கலுக்கு வச்ச சாம்பார். இதுவே சாப்பாடுக்குமே சூப்பராக இருக்கும். கேரட் பீன்ஸ் கத்திரிக்காய்லாம் போட்டு சூப்பரான சாம்பார். அதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு வெங்காயம் போட்டு உருளைக்கிழங்கு வறுவல். நெக்ஸ்ட்டு ஒயிட் ரைஸ் இருக்குது. கர்ட் வேணும்னா சாப்பிட்டுட்டு கர்ட் வேணும்னா சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் இருக்குது. Green grapes, apple, guava cut பண்ணியிருக்கோம். கோவா எல்லாமே இருக்குது, கொய்யா பழம்லாம் இருக்குது. ஓகே, டேஸ்ட் பார்க்கலாமா? சரி, சிக்கன் குழம்பு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். டேஸ்ட் பார்க்கலாம். சிக்கன் குழம்பு டேஸ்ட் பார்ப்போம். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது கூடவே ஃப்ரை பண்ண லெக் பீஸ் ஒன்று எடுத்து வச்சுக்கலாம். எம்மி சிக்கன் லெக் பீஸ். உருளைக்கிழங்கு கொஞ்சமாக வச்சுக்கலாம். சாம்பார் வேணும்னா நம்ம ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் பார்க்கலாமா?
ம் பாரு.
Leg piece fry first taste பார்ப்போம். ரொம்ப நாளாச்சு இது மாதிரிலாம் சாப்பிட்டு.
ம்
வாவ், ஜூஸியாக வருது. நம்ம குக்கரில் ஒரு விசில் வச்சுட்டு அப்புறம் மசாலா பண்ணோம்ல, சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது.
ம் உள்ளே சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாக.
டேஸ்ட் பார்ப்போம். சூப்பராக இருக்கும். மசாலா உப்பு எல்லாமே பர்ஃபெக்டாக ஏறி பக்குவமாக சூப்பராக வெந்திருக்கு. செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ரெசிபி வீடியோ ரெசிபி வீடியோ என்ன சொல்லுங்க, நாங்கள் அப்புறமா அப்லோட் பண்ணுறோம். சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிக்கன் குழம்பு அதுவுமே சூப்பராக வந்திருக்கு.
எப்படி சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்கா? இல்லை
சிக்கன் குழம்பு மாதிரி அந்த முருங்கைக்காவோட ஃப்ளேவர்லாம் நல்லா குழம்புல ஊற்றி சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கு ஃப்ரை கொஞ்சமாக வச்சு சாப்பிட்டு பார்ப்போம்.
சூப்பராக இருக்கும். மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் செய்வாங்க அந்த மாதிரி இருக்குது உருளைக்கிழங்கு.
ம்.
எல்லாமே இன்றைக்கி சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு லஞ்சு சாப்பாடுன்னு சொல்லலாம். பீஸ் தான் என்ன என்ன கொஞ்சம் டேஸ்ட்டில் இருக்குது.
சாப்பிட சொல்லு.
சாப்பிட்டு சாப்பிட்டு பார்க்கணும். சூப்பராக இருக்குது. நீ கொஞ்சம் டேஸ்ட்டு பார்க்குறியா?
நீ சாப்பிடு.
ம், செம்மையாக இருக்கும். ஆஹா, சூப்பராக இருக்குது. எல்லாருமே லஞ்சு சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பட் எங்களுக்கு இன்றைக்கி சாப்பிடவே டைம் முன்னாடி எவ்வளோ ஆயிருக்கு, த்ரீ த்ரீ தேர்ட்டி ஆகுது.
டைம் த்ரீ தேர்ட்டி ஆகுது.
இப்போ தான் சாப்பிட்றோமே. செம்ம பசியும். இதெல்லாமே இன்றைக்கி நான் தான் குக் பண்ணேன். சிக்கன் ஃப்ரை மட்டும் உங்களை தங்கச்சி பண்ணிட்டான். சூப்பரான லஞ்ச் இன்னைக்கு. நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் எல்லாருமே இப்போ லஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlog, ஒரு இந்த மாதிரி ஒரு vlog இல்லைனா ஒரு குக்கிங் vlog அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். பாய்.
Bye bye.